இப்ப நம்ம ஒரு அமைச்சருடைய பண்டிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து 18 லட்ச ரூபாய் நிதியிலிருந்து கட்டப்பட்ட பள்ளிக்கூடத்துடைய நிலைமையை பாருங்க. இப்படிதான் இருக்கு. இப்படி இருக்கு. இப்படி இருந்தா, இப்ப பேஸ் மட்டுமே இப்படி இருந்தா, நாளைக்கு மேல வந்து பில்டிங் கட்டும் போது அந்த பில்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்? சிமெண்டே சேர்க்கல, வெறும் எம்சாண்டும் வெறும் சல்லி தான். ஆனா கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பண்டு பத்தாது, இந்த நிதியை வச்சு இப்படிதான் கட்ட முடியும், சிமெண்டே போடாம எம்சாண்ட் மட்டும் தான் போட்டு கட்ட முடியும் அப்படிங்கறத வந்து அவங்களுடைய கருத்தாவும் இருக்கு. கீழே பாருங்க, அது கூட இல்ல. கீழே ஒரு எம்சாண்ட் கூட இல்ல, வெறும் மண்ணா தான் இருக்கு. இப்படி இருந்தா எப்படி? இது சும்மா மேக்கப்.
அரசாங்க நிதி உதவியில் கட்டப்படும் பள்ளி ஒன்றில் தரமற்ற முறையில் இருப்பதாகவும், அஸ்திவாரமே இவ்வளவு வீக்காக இருந்தால் பில்டிங் சீக்கிரத்தில் கீழே போய்விடும் என நபர் ஒருவர் அரசு கட்டும் பள்ளி கட்டிடத்தை கையால் சுரண்டி எடுத்து தக்க பதிலடி கொடுத்துள்ளார். தொடர்ந்து தமிழக அரசால் கட்டப்படும் கட்டிடங்கள் தரமற்ற முறையிலே இருந்து வருகிறது என்றும், அந்த வகையில் தமிழக அரசால் போடப்படும் சாலைகளும் தரமற்ற முறையில் இருப்பதாக கூறி மக்கள் சிலர் கையால் சுரண்டி எடுத்த காணொலியும் இணையத்தில் வெளியாகி பேசும் பொருளாகி இருந்தது. திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசை கடுமையாக கிழித்தெடுத்து வருகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் மக்களுக்காக செய்யும் நலத்திட்டங்களை தரமற்ற முறையிலும் பாதுகாப்பு இல்லாத முறையிலுமே செய்து வருகின்றனர். இதற்கு மக்கள் தக்க பதிலடி கொடுத்தும் திமுகவினர் திருந்தாமல் இதனை போன்றே மீண்டும் மீண்டும் செய்து வருவது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி வரும் காலங்களில் திமுகவினர் ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்றும் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.